அதாவது ஒரு கட்சி பதிவு பண்ண கட்சியாக இருந்தால் தான் சின்ன ஒதுக்குவாங்க எலெக்ஷன் கமிஷன். நாங்கள் ஏன் பதிவு பண்ணலன்றதை எங்கள் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran அழகா நேற்று சொன்னார். அதிமுகவும் ரெட்டலை வேணும்னு தான் நாங்கள் பிரிஞ்சு வந்திருக்கோம். எலெக்ஷன் கமிஷனில் புகார் மனு கொடுக்குறோம். அதை முழுமையாக விசாரிக்காமல் மத்திய அரசு சொல்லுச்சுன்னு சொல்லி ரெட்டலையும் அதிமுகவையும் துரோகிகிட்ட கொடுத்துட்டீங்க. அதை மீட்டு எடுக்கிறதுக்கு தான் வழக்கு ஒன்று தொடுத்துருக்கோம். அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. வழக்கு நடக்காததுக்கு முன்னாடி நாங்கள் போய் எலெக்ஷன் கமிஷனில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பதிவு பண்ணாலே கட்சியிலேருந்து நாங்கள் விலகிட்டதா அர்த்தம். வழக்கு தொடுக்க முடியாது. ஸோ கோர்ட்டு டைரக்ஷன் பிரகாரம் தான் இன்னைக்கு அந்த சின்னமும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியினுடைய பெயரை பதிவு பண்ணுறதுக்கு கேட்டிருக்கோம். இந்த வாரத்துக்குள்ள பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை இறங்குவாங்க. குக்கர் சின்னம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும், 100% கிடைக்கும், யாரும் மறக்க முடியாது. ஒருவேளை குக்கர் சின்னத்தை கொடுக்க விடாம தொப்பியை கொடுக்க விடாம மறிச்சது மாதிரி இதையும் மறிச்சாங்களாக்க 40 நாடாளுமன்ற தொகுதியிலையும் தனித்தனி சின்னம் வாங்கி மிகப்பெரிய வெற்றியை அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam பெறும்.